வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. பாடியநல்லூர் ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலயத்தில் பங்குனி உத்திர தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் கிராமம் பர்மா நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலயத்தில் 60ஆம் ஆண்டு பங்குனி உத்திர தீமிதி திருவிழா மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம் தலைமையில் கணபதி ஹோமம், துர்கா ஹோமத்துடன் காப்பு கட்டுதல் கடந்த 2/4/2025 தேதி அன்று கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. பின்னர் ஆலமரம் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் விரதம் இருந்து கங்கை நீர் மற்றும் பால்குடம் தங்கள் சிரசில் சுமந்தபடி முக்கிய வீதிகள் வழியாக ஆலய திடலை வந்தடைந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். மேலும் ஒவ்வொரு நாளும் நற்பணி மன்றங்கள் மற்றும் சுற்று வட்டார மக்கள் உபயமாக இன்னிசை கச்சேரிகள், இலவச குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இறுதி நாளான 13/4/2025 தேதி விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் அமைச்சர் ஆவடி சாமு நாசர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் ஆகியோர் கலந்து கொண்டு பூக்குழிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீமிதி திருவிழாவை துவக்கி வைத்தனர். பின்னர் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் உட்பட காப்பு கட்டிய பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தங்களின் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். இத்திருவிழாவை ஆலய அறங்காவலர் மீ. வே. கருணாகரன் மற்றும் இளங்கோவன், ஞானம், கருணாகரன், வீரம்மாள், ஆலய விழா குழு நிர்வாகிகள் தலைவர் புண்ணியசேகர், செயலாளர் சண்முனியாண்டி, பொருளாளர் ஞானப்பா, அன்னதான குழு தலைவர் அர்ஜுனன், குணசேகரன், பார்த்திபன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். முடிவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினர்.
Yeah.